நம்ம இந்த வீடியோவில் டிம்பர் அப்புறம் பழமரம் எங்கே சீப்பாக கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இங்கே பார்க்குறீங்களா, இது பழ ம பலாமரம். இது நீங்கள் நர்சரியில் போய் கேட்டிங்க அப்படின்னா ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வெறும் மூணு ரூபாய்க்கு இது கொடுக்குறாங்க. இது எங்கே இருக்குது என்ன அப்படிங்கிற டீட்டெயில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்க ஈசா நர்சரி. நீங்கள் ஈசா நர்சரி ஒரு சில மாவட்டத்தை தவிர எல்லா மாவட்டத்துலேயும் இருக்கும். உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் இங்கே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஏரியாவில் இந்த ஈசா நர்சரி இருக்கான்னு கேளுங்க. அவங்களே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் டிம்பர் மரம்னு பார்த்தீங்கன்னா தேக்கு, இலுப்பை, செம்மரம், மகாகனி, மலவேம்பு, இது மாதிரி ஒரு மொத்தமாக இருபத்தி நாலு வகையான மரம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த மரம் தேவையோ அதை நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்துக்குங்க. பழ மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலுமிச்சை, கொய்யா, நெல்லி, மாதுளை, பாதாம், அது மட்டும் இல்லாமல் மொத்தம் உங்களுக்கு ஒரு பதினெட்டு வகை மரம் இங்கே இருக்குது. இது ஆனால் ஏழு ரூபா. பழ வகை உங்களுக்கு ஏழு ரூபா கொடுக்குறாங்க. உங்களுக்கு இங்கே டிம்பர் அப்புறம் பழமரம் லிஸ்ட்டு உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துங்க. உங்களுக்கு எந்த மரம் வேணுமோ அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இது நீங்கள் உங்கள் நேரத்தை செலவு பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.